குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரைஸ். அவசரத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் சோறு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. thengai sadam செய்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கலர் மாறட்டும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ரெண்டு வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட ஆகாது இந்த சோறு தாளிக்கிறதுக்கு. ஒரு குட்டி தேங்காயோட பாதி தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது சூடே, இந்த சூட்லேயே கலர்னா போதும். இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறி விட்டுறலாம். தேங்காய் சோறு தாளிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. தேங்காயை துருவி கொஞ்சம் கடலை கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் சோறை போட்டு கிளறது தான் ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ரைஸ். அவசரத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாதம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊறுகாய் மட்டும் கூட நீங்கள் கொடுத்து விட்டிங்கனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு என்ன அவசரமாயிருச்சு என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு தேங்காய் துருவி தாளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். வெங்காயம் போடாமல் வெறும் கடுகு கருவேப்பிலை கடலைப்பருப்பு மட்டும் போட்டு தாளித்து அது கூட தேங்காய் போட்டு இப்படி கொடுத்து விட்ருங்க. வெங்காயம் போட்டிங்கன்னா மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால வெங்காயம் இல்லாமல் இது போல் தாளித்து கொடுத்து விட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.